வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல 2026லயே அதிகம் எதிர்பார்க்கப்படுற விஜயோட ஜனநாயகன் படம் ஏன் இவ்ளோ ஸ்பெஷல், ஃபேன்ஸ் ஏன் வெறித்தனமா வெயிட்டிங், இத பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சமீபத்துல அவரு அரசியல், பொது நிகழ்ச்சிகள்னு பிஸியா இருந்ததால ஸ்கிரீன்ல அவர் அதிகம் பார்க்க முடியல. அதனால ஜனநாயகன் ரசிகர்களுக்கு ஒரு சரியான மாஸ் கம்பேக் மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஆடியன்ஸுக்கும் இது மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. வினோத்னாலே ஷார்ப்பான டயலாக், லாஜிக்கான ஆக்ஷன்னு நமக்கு தெரியும். விஜயோட மாஸ் ஸ்டைலுக்கு வினோத்தோட இந்த ரியலிஸ்டிக் மேக்கிங் ரொம்ப புதுசா இருக்கும். விஜய் பிளஸ் வினோத் காம்போ தான் படத்தோட ஹைப்பை டபுள் ஆக்கிருக்கு. சினிமா வட்டாரங்கள்ல சொல்றபடி இது ஒரு ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் ஆக்ஷன் படமா இருக்க வாய்ப்பு இருக்கு. விஜயோட நிஜ வாழ்க்கையோட கனெக்ட் ஆகுற மாதிரி சில விஷயங்கள் இருக்கலாம்னு பேச்சு அடிபடுது. இது ஃபேன்ஸ்க்கு இன்னும் கூடுதல் எனர்ஜியை கொடுத்திருக்கு. ஜனவரி 2026, அதாவது பொங்கல் ரிலீஸ், நியூ இயர் கொண்டாட்டம், கூடவே பொங்கல் விடுமுறைன்னு எல்லாம் சேர்றதால பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல் மழை கன்ஃபார்ம். ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டம் தியேட்டர்ல அலைமோதும். படத்தோட கேமரா ஒர்க், பிஜிஎம் மற்றபடி ஸ்டண்ட் காட்சிகள் எல்லாமே பெரிய லெவல்ல பிளான் பண்ணியிருக்காங்க. முக்கியமா சண்டை காட்சிகள் ஹாலிவுட் தரத்துல இருக்கும்னு சொல்லப்படுது. அவரோட சினிமா பயணத்துல இது ஒரு முக்கியமான திருப்புமுனை படமா இருக்கும்னு ஃபேன்ஸ் நம்புறாங்க. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது தமிழ்நாடு முழுக்க திருவிழா கோலம் மாதிரி செலிப்ரேஷன் இருக்கும்னு இப்போவே சொல்லலாம். டிசம்பர் மாசம் காவலன் படம் ரீ ரிலீஸ் ஆனப்ப கிடைச்ச ரெஸ்பான்ஸ் பார்த்தோம். விஜய் மேல மக்கள் வச்சிருக்க அன்பு இன்னும் குறையலன்னு அது நிரூபிச்சது. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே இப்ப ஜனநாயகன் மேல திரும்பி இருக்கு. 2026ல தமிழ் சினிமால அதிகம் எதிர்பார்க்கப்படுற நம்பர் 1 படம்னா அது ஜனநாயகன் தான்.